Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகில் உள்ள சத்துக்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கேழ்வரகில் கிடைக்கும் பாலானது தாய்ப்பாலிற்கு ஒப்பானதாக கருதப்படுகிறது. அதாவது குழந்தைகளுக்கு ஆறு மாதம் துவங்கியதும் முதல் உணவாக கேழ்வரகு கஞ்சி அல்லது கேழ்வரகு பாலினையே கொடுக்கின்றனர். அந்த அளவு சக்தி வாய்ந்ததாக மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படும் கேழ்வரகு குறித்து பிற தகவல்களை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. மேலும் கேழ்வரகானது நோய் எதிர்ப்பு சக்தியினை மேம்படுத்துவதாக உள்ளது. மேலும் இது எலும்புகளை வலுப்படுத்துவதாக உள்ளது. மேலும் ஒபேசிட்டி எனும் டயட் பிரச்சனை உள்ளவர்கள் கேழ்வரகினை கூழ் காய்ச்சி குடித்து வந்தால் உடல் எடை நிச்சயம் குறையும். மேலும் உடல் சூடு உள்ளவர்களும் கட்டாயம் உடலை குளிர்ச்சியாக்க கேழ்வரகினை சாப்பிடலாம். மேலும் டயட் இருப்போர் கட்டாயம் அவர்களது டயட் லிஸ்டில் கேழ்வரகினை ஏதாவது ஒரு வகையில் கொண்டிருத்தல் நல்லது. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது உகந்ததாக உள்ளமையால் நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் இதனை எடுத்துக்கொண்டால் ஹீமோகுளோபினை எளிதில் அதிகரிக்க முடியும். மேலும் இது ஜீரண சக்தியினை மேம்படுத்துவதால் வயதானவர்களுக்கும் உகந்த பொருளாக உள்ளது. முடி கொட்டுதல் போன்ற பிரச்சனை உள்ளவர்களும் கேழ்வரகினை எடுத்துக்கொண்டால் இரும்புச்சத்து அதிகமாகி அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.